டிராகன் ஃப்ரூட் ஒன்று வாங்கினேன். ரெண்டாக கட் பண்ணி பாருங்கள்.
டிராகன் ஃப்ரூட் பாருங்கள். இப்போ இது
இப்போ இதான் ஃபஸ்ட் டைமாக பார்த்து அதை இது பண்ணி எடுத்து கல்யாண மண்டபத்தில் சாப்பிட்ருக்கோம். வீட்டில் வாங்கினதில்லை, இதுதான் ஃபஸ்ட்டு. அதை பாருங்கள், உள்ளே அருமையாக இருக்குதுங்க. கட் பண்ணி சாப்பிட்டோம். டிராகன் ஃப்ரூட் இது நல்லதுக்கு, உடம்புக்கு நல்லது. ஆமாம், இந்த மாதிரி பழங்கள்லாம் வாங்கி நீங்களும் சாப்பிடுங்க. ஓகே, இதனுடைய நன்மைகள் நிறையா இருக்குது, எனக்கு சொல்ல தெரியலை. ஆனால் அதனுடைய இதுவை நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி இதை சாப்பிட்டா என்ன நன்மைகள்ன்றது பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு இதே மாதிரி டிராகன் ஃப்ரூட்டு வாங்கி நீங்கள் நல்லா சாப்பிடுங்க. நல்லா ஸ்வீட்டாக இருக்குது, ஜூஸ் போட தேவையில்லை. அப்படியே கட் பண்ணிவிட்டு அதை எடுத்து நீங்கள் சாப்பிட்டா நல்லது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்புறம் கமெண்ட்டில் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், அடுத்தவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஓகேங்களா? இது பெருசாக என்ன, இது ஒரு பழம் அறுபது ரூபா, அதிகபட்சம் எழுபது ரூபாங்க ஒரு பழம். ஐம்பது ரூபாய்க்கும் கிடைக்கும் ஒரே ஒரு பழம். அதை வாங்கினா ரெண்டு பேர் தாராளமாக நல்லா சாப்பிட்லாம். ஓகே, thank you. பாருங்கள், இப்போ எங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ரெண்டு பேரும் நல்லா திருப்தியாக இருக்குங்க. அறுபது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி பழம் கிடைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். நம்ம என்ன வெளிநாட்டில் போய் வாங்க போகிறோம், இங்கேயே கிடைக்குது எல்லா கடையிலையுமே. ஆமாம், கோயம்பேடு மார்க்கெட்டில் வாங்கினா இன்னும் கம்மியாக கிடைக்கும், சீப்பாக கிடைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தேங்காய் மாதிரி வந்துடும். அப்படியே நைஸாக நொங்கு மாதிரி இருக்குங்க. நொங்கு மாதிரி அழகாக கட் பண்ணி அதை அப்படி குறுக்க ஒரு குறுக்க ஒரு கட் பண்ணிடணும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு வேணா பெப்பர் கூட போட்டுக்கலாம். அதில் பெப்பர் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இல்லையா அப்படியே சாப்பிட்லாங்க. இது வந்து பெப்பர் போட அவசியம் இல்லை. பிடிச்சவங்க இப்படியும் சாப்பிட்லாம். இல்லை இப்படி சாப்பிட பிடிக்கல அப்படின்னா அதில் பெப்பர் போட்டு சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அப்படியே கட் பண்ணிக்க வேண்டியதான். Okay, bye, thank you. Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மறந்துடாமல். Okay, done.
இதாங்க டிராகன் ஃப்ரூட். டிராகன் ஃப்ரூட்
டிராகன் ஃப்ரூட் சாப்பிட்டா நல்லா சளி பிடிக்கும்.
பைத்தியமாக இருக்குது.
ஆன் பண்ணி வச்சிருந்தீங்கன்னு நினச்சிட்டேன்.
இந்த பைத்தியத்தை வச்சு நான் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. எதையுமே நான் சாதிக்க முடியாது. தெரியாதா ரவுண்டுங்க ஷேப்பு ரவுண்டாக இருந்தால் தொடணும்னு?
கவனிக்கலங்க.
போ.